அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்திடம் நம்மளுடைய ஆசைகளும் எண்ணங்களும் சொன்னால் நமக்கு நிறைவேறுமா வே நிறைவேறாதான்றதை பற்றி பார்க்கலாம். பிரபஞ்சத்திடம் உங்களோட ஆசைகளும் எண்ணங்களும் சொல்லும்போது நிச்சயமாக நிறைவேறும். அதுக்குன்னு சொல்ல வேண்டியதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அது எப்படி சொல்லணும்னா, நம்ம ஒரு விஷயத்தை நமக்கு நடக்கணும்னா முதல்ல அந்த விஷயத்தை பற்றி நம்ம அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். அந்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்து பூஜை ரூமில் சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு நம்ம உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணணும். பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் நாலுலேருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும். இந்த நாலுலேருந்து அஞ்சு முப்பது மணிக்குள்ளே எழுந்திருக்கிறவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். ஏன்னா நானுமே தினமே நாலு மணிக்கு தான் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு சாமிக்கிட்ட விளக்கேற்றி பூஜையும் பண்ணி முடிச்சுடுவேன். அந்த டயத்தில் எனக்கு நடந்த விஷயத்தை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி இந்த பிரபஞ்சத்திடமும் கடவுளிடமும் உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்குது, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு, எனக்கு இந்த ஆசைகள் இருக்குது, எனக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும், எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கிட்டே வாங்க. எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் நமக்கு ஏதாவது புதுசாக பைக் வாங்கணும், ஸ்கூட்டி வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் நடக்கணும், நான் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் அதை முதல்ல மனசில் நினைங்க. நினச்சிக்கிட்டே என்ன இந்த மாதிரி வீடு கட்டியாச்சு, அந்த வீட்டில் நான் இப்படி இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம தான் நல்லதை மட்டும் நம்ம நினைக்கணும். நம்ம நல்லது நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது, நம்ம நல்லது நினைக்கிறப்ப நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். தீமைகளை பற்றி நம்ம சிந்திக்கவே கூடாது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நல்லது நினைப்போம், ஆனால் ஒரு பக்கம் நமக்கு வந்து மைண்டு வந்துட்டு தீமைகளை பற்றி வந்து நினைக்க தோணும். ஏன்னா குடும்ப சுச்சுவேஷன் அந்த மாதிரி, நமக்கு நடக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி, நமக்கு மட்டும் நல்லது நடக்கவே மாட்டேங்குதேன்ட்டு ஏதாவது ஒன்று போட்டு நினச்சிக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றி பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்கும், மகிழ்ச்சியும் நிலைச்சு இருக்கும். நீங்கள் வேண்டுனதும் நடக்க போவது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உங்களுக்கு. அப்படி விளக்கேற்றி கும்பிடுறப்ப நமக்கு நடந்துருச்சு, நம்ம வீடு கட்டியாச்சு, நம்ம இப்படி இருக்கோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு வரப்ப இந்த பிரபஞ்சம் நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க. அந்த நாலு டு அஞ்சுன்றது தேவர்கள் நடமாடும் நேரம். அந்த டயத்தில் நம்ம கதவை திறந்து வச்சுட்டு, கதவை திறக்க முடிகிற முடிஞ்சால் திறந்து வைக்க, இல்லை ஜன்னலாவது திறந்து வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணுறப்ப தேவர்கள் நடமாட்டம் இருக்கும்போது நம்ம வந் நம்மக்கிட்ட வந்து நம்ம வேண்டுறதை பார்த்து நிச்சயமாக உனக்கு இந்த ஆசைகள் நிறைவேறும்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க. நமக்கு கூடிய சீக்கிரமே அந்த விஷயங்கள் நடந்துடும். நம்ம இன்னைக்கு வேண்டிட்டு நாளைக்கே நமக்கு நடந்துருமா, நாளைக்கே நம்ம ஆசைப்பட்டதை நினச்சிருமான்னு வந்து அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு செடி வளர்க்கணுன்னா கூட என்ன செய்வோம், நம்ம அதுக்கு விதை போடணும், சூரிய ஒளி படணும், தண்ணி ஊற்றணும். ஒவ்வொரு நாளாக ஒரு ஒரு இலை விட்டுருச்சா, துளிர் விட்டுருச்சா, பெருசாகிடுச்சா, பூ விட்டுருச்சா, காய் விட்டுருச்சான்னு இப்படி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டே வரும்போது நமக்கு அந்த விஷயங்களும் நடந்துடும், கண்டிப்பாக நடக்கும். பிரபஞ்சத்திடம் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வேண்டுறப்போ உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் உங்கள் வேண்டுதல்களும் வீண் போகாது. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். நம்ம மனசில் நம்ம நல்லதை மட்டும்தான் நினைக்கணும். நமக்கு நல்லது நடக்கும், நமக்கு நடந்துருச்சு நம்ம ந அப்படின்ட்டு அதை மட்டும் நினைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுமாடு வந்தால் வாழைப்பழம் இருந்தால் கொடுங்க. இல்லை கோவிலுக்கு போகிறப்ப பசுமாடு இருக்கும் கண்டிப்பாக. வ சிவன் கோவிலில் பார்த்திங்கன்னா பசுமாடு ஒரு ஓரமாக கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே அகத்திக்கீரை இருக்குது, வாங்கி கொடுங்க. இப்படி தானம் தர்மமும் செய்கிறதுனால வயசானவங்க இருப்பாங்க, சாப்பிட முடியாதவங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. இப்படி நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு ஒரு பக்கம் சேரும். அதனால் இனிமேல் நீங்கள் கோவிலுக்கு போனாலும் இல்லை காலை நேரத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு அதை பற்றி மட்டுமே நினச்சி எனக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும், இந்த விஷயங்கள் நடக்கணும், அன்றைக்கி பொழுது ஃபுல் அன்றைக்கி முழு நாளுமே வந்து நினச்சிக்கிட்டே வாங்க. உங்கள் விஷயங்கள் சீக்கிரமாக நிறைவேறும். இந்த பிரஜ பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.